ஆனா தொழிலாளி எங்கேயா பெர்மிஷன் தருவீங்க? நானும் மாலையை போட்டு தூக்கி முடிச்சு அடக்கம் பண்ணிட்டு வந்து வேலைக்கு வந்த பெர்மிஷன் தருவியா நீ? அதனால இந்த கூட்டத்தை வேலையை கண்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அடாவடித்தனமான நடைமுறையாக அமையும். இப்பேற்பட்ட ஒரு நடைமுறையை ஏற்படுத்தக்கூடிய நடைமுறையை நீங்கள் மாற்றிக்கிறது இந்த நிர்வாகம் வழங்க வேண்டிய எந்த துறையும் இல்லாத ஒரு அவல நிலை. எந்த துறையாவது இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆனா முப்பது முப்பது ரிட்டையர்னா இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாயிரம் அவனுக்கு காசை கொடுத்துறேன். இது எல்லா துறையிலும் இருக்கிறது. ஆனா முரண்பாடாக இருக்குது போக்குவரத்து. இந்த போக்குவரத்து ஒரு திருவோடு, ஒரு தட்டு, ஒரு வாட்சி தர்றாயா நிர்வாகத்துல கேவலம். வெளியே சொன்ன அசிங்க வெக்கக்கடா இருக்கு. ஒரு தட்டை கொடுக்குறேன், ஒரு வாட்சியை கொடுக்குறேன். என் மணியை பார்த்து போய் பிச்சை எடுத்துக்கிறதுக்கா? இந்த ஒரு படத்துல செஞ்சுல அவன் சொல்ற மாதிரி இப்போ ஒரு வாட்சியம், ஒரு துண்டு. தொழிலாளி எப்படியா வாழ்ற? ஒரு தொழிலாளி ஓய்வு பெற்று வெளியே முப்பத்தஞ்சு ஆண்டுகள் அவன் வேலை பார்த்து வெளியே போக வீட்டுக்கு போகும்போது ஒரு சந்தோஷமாக ஒரு
ரெடி. போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஓராண்டு காலமாக ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை நடத்த கோரி கிட்டத்தட்ட பனிரெண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் இந்த அரசு ஒரு ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முடித்த பாடில்லை. ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு வழங்க வேண்டிய பணப்பலன்களையும் வழங்கவில்லை. பென்ஷன் ஒன்னாம் தேதி கிடைக்காமல் பத்தாம் தேதி வரை இழுத்தடிக்கிறார்கள். கழக விதிமுறைகளுக்கும் சட்டத்திற்கும் புறம்பான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை Tamilnadu அரசு அரசுக்கு மின்சார ஊழியர்களுக்கு அறிவித்தது போல் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை போக்குவரத்து தொழிலாளிக்கும் கட்டாயம் பேசி தீர்க்க வேண்டும் என்று நேற்றையும் இன்றைய தினமும் காத்திருக்கும் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த காத்திருக்கும் போராட்டத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் தொழிலாளிகள் என்று பங்கெடுத்துள்ளார்கள். Madurai மண்டலத்தின் சார்பாக பேருந்துகள் எண்பது சதவீதம் பேருந்துகள் ஓடவில்லை. ஆட்கள் இல்லாமல் பேருந்தை ஒரே நபர் ஒரு பேருந்தை நாலு முறை எடுத்துக்கொண்டு போய் பேருந்து நிலையத்தில் நிறுத்திவிட்டு திருப்பி பேருந்து பணிமனைக்குள்ளே கொண்டு வருகிறார்கள். இதுபோன்ற அவல நிலையை போக்க வேண்டும், தொழிலாளியை பணிக்கு திரும்ப வைக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்சியும் இந்த நிர்வாகமும் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்து சுமூக தீர்வு காண வேண்டும். இல்லையேல் போக்குவரத்து தொழிலாளி தமிழகமெங்கும் மிகப்பெரிய வேலை நிறுத்த கிளர்ச்சியை உருவாக்குவோம். தொமுச செயலாளர் மேலூர் அல்போன்ஸ்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.